Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த குடமிளகாவையும் முட்டையும் வச்சு ஒரு கிரேவி ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கு வந்து பார்த்தா நான் ஒரு 3 முட்டை, உங்களுக்கு எத்தனை அளவுக்கு தகுந்த மாதிரிங்க, நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். குடமிளகா வந்து நல்லா பெரிய குடமிளகா ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன் கழுவிட்டு. அதுக்கு வந்து தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி அரிஞ்சிருக்கேன். பெரிய வெங்காயம் தான், இதை கொஞ்சம் பொடிசாக நறுக்கி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சிருக்கேன் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு. ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், இது தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் இது ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. வாங்க செய்யலாம். கடாய் காஞ்சிச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம் நீங்கள், சின்ன வெங்காயமும் நல்லா இருக்கும் இதுக்கு. நான் இப்போ பெரிய வெங்காயம் தான் போடுறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுடலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் வதங்கும். இந்த பாருங்க, உப்பு போடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுடலாம். குடமிளகா போட்டுடலாம். நல்லா வதக்கணும் குடமிளகா போட்டு. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். மசாலாலாம் போட்டுடலாங்க. மஞ்சத்தூள் பாருங்க, தனியாத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். அப்படியே கொஞ்ச நேரம் வந்துட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த மசாலா இதெல்லாம் வந்துட்டு நல்லா வெந்து வரட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா மசாலா இந்த குடமிளகா எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கிரேவியாக வந்துருச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூனு தேங்காய் ஊற்றிக்கிறேன். ஜீரகத்தூள் கொஞ்சமாக, மிளகுத்தூள் கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக இதெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிறேன், இந்த தேங்காய்லாம் கொஞ்சம் இதாக வரதுக்காக. அவ்வளோதான். இப்போ பாருங்க, முட்டை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் வச்சிடறேன். அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்க, அருமையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு குடமிளகா முட்டை போட்டு ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது வந்துட்டு நல்லா புலவு சாதம் எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லாயிருக்கும். தயிர் சாதம், நார்மல் ரைஸில் கூட இதை சாப்பிட்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் அப்படியே கூட நீங்கள் வச்சிருக்கலாம். அப்படியே சிம்லேயே வச்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். இதே அளவுக்கு போதும், இது கிரேவி இதே மாதிரி இருந்தால் தான் ஓகே அப்படின்னா நீங்கள் இறக்கலாம். அவ்வளோதான். இதோட ஆஃப் பண்ணலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்சமாக லெமன் கூட புழிஞ்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் டாப்பாக இருக்கும். ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.